தேனில் உப்பு சேர்த்தால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு கிண்ணத்தில் சிறிது தேன் ஊற்றவும். அதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கவும். பிறகு ஒரு எலுமிச்சையை பிழிந்து சாறு சேர்க்கவும். இதை தினமும் காலையிலும் இரவிலும் ஒரு ஸ்பூன் சாப்பிட வேண்டும். இருமல் மற்றும் தொண்டை வலி நீங்கும். ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் தொற்று முற்றிலும் குணமாகும். மார்பில் தேங்கி இருக்கும் சளி வேகமாக நீங்கும்.
ஒரு ஸ்பூன் நெய்யும் கிராம்பும் இருந்தா போதுங்க. ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து ஃபர்ஸ்ட் உருக்கிக்கோங்க. நல்லா உருகுனதுக்கு அப்புறமா அதுல ஒரு 4-5 கிராம்பு போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிருங்க. கொஞ்சம் வார்ம் ஆகட்டும். வார்ம் ஆனதுக்கு அப்புறம் இதை ஒரு ஸ்பூனுக்கு மாத்தி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், இன்ஸ்டன்டா ரிலீஃப் இருக்கு.
மோஷனே சரியா போகாத குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து நம்ம கிஸ்மிஸ் பழம் இருக்குல்ல, உலர் திராட்சை, ஒரு 10 கிஸ்மிஸ் பழத்தை வந்து நைட்டே தண்ணியில ஊற வச்சிடணும், ஒரு கால் டம்ளர் தண்ணியில. அடுத்த நாள் காலையில வந்து அதை வந்து நம்ம வேக வச்சு அந்த தண்ணி ஃபுல்லா ஆவியானதுக்கு அப்புறம் ஒரு வடிகட்டியில வச்சு ஸ்பூன் வச்சு ஸ்மாஷ் பண்ணணும். ஸ்மாஷ் பண்ணோம்னா கீழே ஒரு 30 ml தண்ணி வரும். அதை கொடுத்தோம்னா மோஷன் போயிருவாங்க.
இப்ப பனிகாலம் ஆரம்பிச்சிருச்சு. கூடவே பாத்தீங்களாக்கும் வறட்டு இருமலும் வந்துடும். நெஞ்சில சளி கோர்த்து நைட்டு தூங்குறப்ப பாத்தீங்களாக்கும் கர்ரு கர்ருன்னு சவுண்டு வரும் குழந்தைகளுக்குன்னா. இதை எப்படி சரி பண்ணலாம்? ஒரு நல்ல கொழுந்து வெத்தலை எடுத்துக்குங்க, காம்பை கிள்ளிக்குங்க. அதுக்கப்புறம் ஓமம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுல வந்து தேனு ஒரு 3 சொட்டு தேனு விட்டுக்குங்க. நல்லா மடிச்சு மென்னு சாப்பிடுங்க. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வறட்டு இருமல் வரவே வராது.
படுக்கைக்கு முன் ஒரு கிராம்பை மென்று வெதுவெதுப்பான நீரை குடித்துவிட்டு பின்னர் தூங்கச் செல்லுங்கள். 7 நாட்களுக்குள் குறட்டை நின்றுவிடும். உங்கள் வயிறு சுத்தமாக இருக்கும். வாய் துர்நாற்றம் மறைந்துவிடும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவடையும். இருமலிலிருந்து நிவாரணம் கிடைக்கும்.